சின்ன தம்பி பெரிய தம்பி, இந்த தம்பி ரெண்டும் தங்க கம்பி. சின்ன தம்பி பெரிய தம்பி, இந்த தம்பி ரெண்டும் தங்க கம்பி.
மாஸ்டர், ஒரு பாட்டுக்கு டியூன் போட வேண்டியது இருக்கு.
ஓகே.
மலைக்கள்ளன் படத்துல எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு.
ம்.
ஒரு அருமையான பாட்டு. நம்ம சிச்சுவேஷன் இப்ப தேவைப்படுது, சரியா?
சரிங்க.
அது லேசா ஒரு கார்ட்ஸ் எப்படிங்க பார்ப்போம். அதேதான். சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார், சமயம் பார்த்து பல வழிகளில் கொள்ளை அடிக்கிறார், பக்தனை போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மக்களை வலையினில் மாட்டி எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, நம் நாட்டிலே, சொந்த நாட்டிலே.
என்ன சின்ன தம்பி, எப்படி இருக்கீங்க?
டாக்டர் நல்லா இருக்கும் பெரிய தம்பி.
ஆ ஆ சொல்லுங்க.
என்ன உண்மைக்கும் ஒரு கேள்வினே,
சொல்லுங்க, கேட்போம்.
அதாவது ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருப்பானா? ஏமாத்துறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாறுறவன் இருப்பானா?
தம்பி, ரெண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை.
ஆமா, அது கரெக்டு தான். இரவு பகல் இரண்டுமே.
ஆமா, இரவுன்னா பகல் இருக்கும், பகல்னா இரவு இருக்குன்னு சொன்னது மாதிரி வாழ்க்கையில ரெண்டுமே வேணும் தம்பி.
ஆமா, கண்டிப்பா ரெண்டு வேணுங்கீங்களா?
ஆமா, நீ சொல்றதை பார்த்தா ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டி இருக்கிறது மாதிரிலாம் தெரியுது.
அப்படியா? ஆமாண்ணே, உண்மைக்கும் கொஞ்சம் நம்ம நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை சொல்றோம்.
என்னது? ஆ, கண்டிப்பா.
ஆனா நம்மளே ஏமாறும் பொழுது கொஞ்சம் ஒரு ஒரு வருத்தமா இருக்கதான் செய்யுது.
என்னன்னு சொல்லுங்க, கேட்டுருவோம்.
இப்படிதான் போன வாரம் ஒருத்தன் வந்தான் பாத்துக்கோங்க கடைக்கு.
ஆ ஆ சரி.
பார்த்தா ரொம்ப பாவம் போல தெரிஞ்சுச்சு.
அடா அடா, அடா. ஆ ஆ
நம்மளும் பாவம் போல இருக்கானே அப்படின்னு கொஞ்சம் அப்படி அவனை தெரியும் இவனை தெரியும்னா, அண்ணே ஒரு ஜிபேல உங்களுக்கு ஒரு முந்நூறு ரூபா அனுப்புறேன்.
சரி. ஆ
முதல்ல இரநூறு தான் சொன்னான்.
ஆ சரி.
இரநூறுவா அனுப்புறேன், நீங்க எனக்கு தருவீங்களா?
ஆ
அங்க ஹோட்டல்ல சாப்பிட்டேன், ரூபாய் ஏறலன்னா.
சரி சரி.
நான் சொல்றதை பார்த்தோன்னே நம்ம தான் கர்ணன் பரம்பரையாச்சே, டக்குன்னு கண் கலங்கி உடனே சரின்ட்டு ஒரு அவனுக்கும் என் ஜிபேல ஏறினா ஏறல, அதனால இரநூறுவா கொடுத்துட்டேன்.
ஆமா, நீங்க நம்பிட்டீங்க. ஆ சரி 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 சரி. இறக்க உள்ளம்.
கொடுத்துட்டு அண்ணே ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி ரொம்ப பெருமையா ஒரு நம்பர்லாம் தந்தான்.
ம் சரி.
ஃபோன் நம்பர்லாம் வந்து நான் வீட்டுக்கு போன உடனே ஜிபே அனுப்பி விட்டுருவேன் அப்படின்னா போயிட்டு அப்படி ரிட்டர்ன் வந்தான்.
ஆ ஆ ஆ அடப்பாவி. ஆ
ரிட்டர்ன் வந்து அண்ணன் இன்னொரு நூறுரூவா அனுப்ப முடியுமானே என்ன, தர முடியுமானே என்ன, அந்த நூறையும் கொடுத்தேன்.
சரி.
கொடுத்துட்டு பயப்புள்ள நைட்டு முந்நூறு ஆச்சு.
முந்நூறு ஆச்சு. ஆ ஆ ஆ
நைட்டு ஃபோன் பண்றேன், டக்குன்னு கட் பண்ணி விடுறான். நான் அப்ப ஆமா அப்பந்தான் யோசித்தேன், ஆகா ஏ நாக்கு அடிச்சுட்டானோ.
ஓஹோ, போன் எடுக்க மாட்டாங்க. ஆ ஆ
அப்பந்தான் அப்படியே யோசிச்சு பார்த்தேன்.
அவன் ஏமாத்துற ஆளா இருந்திருக்கான். நமக்கு தெரியல.
ஆமா, அவன் ஏமாத்துறாலும் நம்ம தான் அது ஏமாந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா. ஆ.
அப்போ என்னன்னா, நம்ம ஆண்கள் ஏமாந்துருவோம்னு வச்சுக்கோங்க.
ஆ. கண்டிப்பா.
ஆ ஆனா ஏமாந்தா கூட நம்ம என்ன பண்ணுவோம், டக்குனு ரெக்கவர் ஆகி வந்துருவோம்.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா வந்து இதுல பெண்கள் விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னு வைங்களேன், அவங்க பெண்கள் ஏமாந்தாங்கன்னா ரொம்ப பாதிக்கப்படுவாங்க.
அப்படியா? பெண்கள் கூட அப்படியா? நான் இப்ப தான் கேள்விப்படுறேன்.
அவங்கள ஏற்கனவே கொஞ்சம் இலகுன மனசா இருப்பாங்க பாத்தீங்களா.
ஆ.
இப்ப நம்ம சொல்லக்கூடியதே வந்து பெண்களுக்காக தான்.
ஆமாமாமாமா. ஆஹா.
அவங்க வந்து ரொம்ப இலகுன மனசா இருப்பாங்க. அவங்க டக்குன்னு மனதளவுல பாதிக்கப்படுவாங்க.
சரி, சரி. ஓஹோ! ஆ.
ஆனா ஒன்னே ஒண்ணு, இன்னைக்கும் நான் அந்த அவன் ஏமாத்துனது வெறும் முந்நூறு ரூபாய் தான் இருந்தா கூட வந்து நான் அப்ப அவனுக்கு வந்து ஒரு பதில் போட்டேன் ஒண்ணு.
ஆமா. சரி, சரி.
ஏன்னா இந்த மாதிரி ஃப்ராடு பார்ட்டி ஃப்ராடு பார்ட்டி எல்லாம் எல்லாத்தையும் வச்சிருப்பான்.
ஆஹா.
நம்ம வாட்ஸ்அப் அனுப்புனா பார்க்காத மாதிரியே தெரியும், ஆனா பார்ப்பான்.
ஆமா.
அப்ப நான் சொன்னேன் ஒரு வார்த்தைய, ஒரு மெசேஜ் அனுப்புனேன்.
ஆ. ஆஹா.
தம்பி நான் உனக்கு இந்த மெசேஜ் அனுப்புறேன், நீ பார்த்திருப்பேன்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் நீ பார்த்திருப்பன்ட்டு.
ம். <laughs> ஆ, ஆ.
ஆனா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்க, உண்மைக்குமே நான் வந்து உதவுற குணம் என்கிட்ட இயல்பாவே உண்டு.
ம். இருக்கு.
ஆனா உண்மைக்கும் உதவின்னு சொல்லி திரும்பி என்கிட்ட வருவான் பத்தியா, அவனுக்கு உதவ முடியாத மாதிரி நீ பண்ணிட்டியடா.
ஆமா, ஆமா.
ஆஹ் உண்மைக்கு உண்மையான உதவி கேட்கிறேன் வர்றேன் வந்து இவனும் பொய் சொல்றவனா இருப்பானோங்கிற மாதிரி என்ன சந்தேக கண்ணோடி பார்த்துட்டா இல்ல பத்தி அப்படின்னு தான் அவனுக்கு நான் சொன்னேன்.
அது ரொம்ப சங்கடமாச்சே. இருப்பானோன்னு சந்தேகம் வரதானே செய்யும். நியாயம் தானே, நியாயம் தான். ஆ, ஆ, ஆ.
நீ இந்த பொய் சொல்றதையும் இந்த ஏமாத்துறதையும் நீ நல்ல விஷயத்துக்கு செயல்படுத்தினா அந்த அந்த திறமையை பயன்படுத்தியாச்சுன்னா நீ பெரிய ஆளா வரலாமே.
ஆ. கண்டிப்பா. அதான் உண்ம. ஆமாமாமா.
அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆ. ஆ.
ஆமா, வேற என்ன செய்ய முடியும், அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆ அதுலயும் வாழ்த்துக்கள் தான்.
இந்த மாதிரி.
அ, அ.
ஆனா நம்ம வந்து டக்குனு ரெக்கவர் ஆயிடுறோம், பெண்கள் ரெக்கவர் ஆக மாட்டாங்க.
ஆமா.
ஆனா எனக்கு அந்த அளவுக்கு ரெக்கவர் ஆகுறதுக்கு ஈஸியா ரெக்கவர் ஒரு கதை, ஒரு ஸ்டோரி ஒண்ணு.
ஆக மாட்டாங்க. ம். ஆ சொல்லுங்க பாப்போம், கேட்போம்.
எப்பவுமே வந்து இந்த நம்ம திருச்சி சிவா அவர்கள் பகிர்ந்த கதையை நம்ம என்னுடைய நண்பர் அசோக் பத்மர வக்கீல் சார் வந்து ஒரு மேடையில சொன்னாப்ல.
ம். அப்படியா? சரி, சரி, சரி.
அந்த கதை இன்னமும் எனக்குள்ள வந்து வச்சிருக்கேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க. கொட்டிருங்க.
என்னன்னா, வேடனும் புறாவும் அந்த கதைக்கு பேரு.
சரி.
ஒரு வேடன் கையில ஒரு புறா மாட்டுச்சான்.
ஆஹா.
புறா தப்பிக்கணுமே, அது சொல்லியிருக்கு,
கண்டிப்பா. ஆ.
நீ என்னை விடு, நான் உனக்கு மூணு நல்ல அறிவுரை சொல்றேன், அதை நீ கேளு, அதை கேட்டு நீ வாழ்க்கை நல்லா இருக்கலாம்.
ம். சரி, சரி. சரி. ஆ, ஆ, ஆ.
சரி, நம்ம இதுதான் நல்லா இல்ல, இது சொல்ற அறிவுரையை கேட்டா நல்லா இருப்பான் அப்படின்ட்டு சொல்லுங்க சொல்லு.
கண்டிப்பா. ஆ.
அப்படியே புறா வெட்டிட்டான்.
ஆ.
முதல்ல மரத்துல ஏறி சொல்லியிருக்கு, கடந்தவைகளை இழந்தவைகளை நீ செய்த தவறுகளை நினைத்து வருந்தாது, அது உன்னுடைய மகிழ்ச்சியை கெடுக்கும்.
ம். ம். ஆஹா. அடடா! நல்ல இதா இருக்கே.
நல்லா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இரண்டாவது அறிவுரை, யார் என்ன சொன்னாலும் நம்பாத, யார் என்ன சொன்னாலும் நம்பாத, உனக்கு அறிவுக்குட்பட்டு பகுத்து அறிந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஆ. ஆ. ஆஹா. சரி, சரி. ம்ஹ்ம்.
உன் அதுதான் பகுத்தறிவு.
அதான் பகுத்தறிவுன்னு சொல்லிருக்காங்களோ? ஆஹா.
பகுத்தறிவு, யார் என்ன சொன்னாலும் நம்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு.
நம்பிராத. ம்.
நீ ஒரே ஒரு தப்பு பண்ணிட்ட, என் வயிற்றுக்குள்ள ரெண்டு வைரக்கல் இருந்து உன் கையில இருக்கும்போது நீ நசுக்கி கொன்னு அந்த வைரக்கல்லை எடுத்திருந்தேன்னு வச்சுக்க, நீ எப்படி வந்திருக்கலாம் தெரியுமா அப்படின்னு இருக்கு.
ஆ. ஆஹா. ஆ பெரிய ஆளா ஆயிருவேன். ஆமா. ஆ.
உடனே இவனுக்கு நெஞ்சில பூரா அடிச்சிருக்கு, ஐயையோ போச்சே, கையில இருக்க வெண்ணையை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி நெஞ்சு எல்லாம் போய் வைரம் போய் இப்படி ஆயிருக்கலாம் அப்படின்னு பயங்கர ஃபீல் ஆகி உடனே அந்தால சரி பரவாயில்ல மூணாவது அறிவுரை சொல்லு அப்படின்னு இருக்கான்.
ஆமா. தங்கமே என்ன விலையா இருக்கு? வைரம் என்ன விலையா இருக்கும்? ஆஹா. ம். ஆமா. ஆ.
முதல்ல என்ன சொன்னேன், கடந்தவைகளை இழந்தவைகளை நீ செய்த தவறுகளை நினைத்து வருந்தான்னு சொல்லி கேட்டியா?
ம். வருந்தாது. ஆமா இல்ல.
கேட்டேன். யார் என்ன சொன்னாலும் நம்பாதன்னு சொன்னேன், அதை நீ கேட்டியா?
ஆமா. அதுவும் கேட்கல.
ஆஹ் ஏன்னா என் வயிற்றுக்குள்ள வைரக்கல் இருக்குமாப்பா?
இருக்கு.
ஆஹ் எப்படிப்பா இருக்கும்?
ஆமா இருக்குமா? அத நீ நம்பிருக்கிய.
குடலை தவிர என் வயிற்றுக்குள்ள என்ன இருக்கும்? அதை நம்பியிருக்க பத்தியா?
ஆமா. ஆ.
இந்த ரெண்டு அறிவுரையுமே நீ கேட்கல, உனக்கு மூணாவது அறிவு என்ன?
என்னத்துக்கு?
இதுதான் அந்த சொல்லியிருக்கேன். ஆனா வாழ்க்கையில வந்து நல்ல நிறைய விஷயங்களை வந்து கடந்ததை நினைச்சு சண்டை சங்கடப்பட்டுட்டே இருப்பாங்க, கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க.
நெறைய இருக்கும். ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம ஒண்ணு போனது போனதுதான், அதை வந்து நம்ம திரும்ப ரிட்டர்ன்ல எடுக்க முடியாது.
ஆமாமா. பண்ண முடியாது. பண்ண
அதனால வந்து நம்ம ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் சரி, இந்த விஷயங்களை மட்டும் இந்த கருத்துக்களை மட்டும் மனசுல எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மைக்கு மகிழ்ச்சியா வாழலாம்.
ஆராயாம எதையும் ஆராயாம செய்யக்கூடாது.
ஆராயாம செய்யவே கூடாது.
அ.
நமக்கு அவன் எது சொன்னாலும் நம்ம வந்து என்னது இது கரெக்டா இருக்குமா இல்லையாங்கிற நம்மளுடைய மைண்டுக்கு ஒரு ஒரு ஐந்து நிமிஷம் டைம் கொடுக்கணும்.
பகுத்தறிவு, பகுத்தறிவு. ஆமா.
கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்ல யோசிக்கலாம்.
அ யோசிச்சு செய்யணும்.
ஒருவேளை தப்பு நடந்ததுன்னு வைங்க, அது விட்டுற வேண்டியது, ஒரு வழி கிடையாது.
ஆமா. விட்டுறோம்ல. ஆமா, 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 ஆமா.
விட்டுட்டு நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா பழச நம்ம என்ன விட்டு வெளியில வர முடியும்.
அதே யோசிக்க முடியாது. யோசிக்க முடியாது.
இல்ல அது அழுத்தி அழுத்தி வந்து மன சங்கடப்பட்டுட்டே இருக்கும்.
ம். ஆமாமா.
அதனால வந்து இதை வந்து என்னைய பொறுத்தவரை பெண்களுக்கு தான் நான் சொல்வேன். அதனால வந்து பகுத்தறிந்து செயல்படுங்க, மகிழ்ச்சியா கடந்து நினைச்சு புலம்பிட்டே இருக்காதீங்க. அது வந்து உங்களுக்குள்ள ஒரு மனப்பதிவுகளாக மாறும்.
கண்டிப்பா.
மனப்பதிவுகள் வரும்போது என்ன ஆகுன்னா நம்ம அது நிறைய ப்ராப்ளத்துல கொண்டு, அதான் நிறைய சைக்காலஜிக்கல் பாதிக்கப்பட்டு நிறைய சைக்கிள் டாக்டர்லாம் பார்க்கணும், நிறைய மனப்பதினா இப்போ மகிழ்ச்சியா இருக்கு என்ன வழி உண்டு?
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
நிறைய பேர் பெண்களை பொறுத்தவரை அதுதான் உள்ள வச்சுட்டே இருப்பாங்க, அது வைக்க வேண்டாம், அப்படியே திறந்து ஃப்ரீயா விடுங்க, நல்லா சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா வாழுங்க அப்படிங்கிறத நான் இந்த என்னுடைய அனுபவத்துல இருந்து நான் அதை வந்து ஆமா நான் என்னுடைய அனுபவத்துல வந்து அதை நான் அந்த ஒரு எனக்கு ஒரு சின்ன சம்பவம்னா கூட பெரிய லெவல்ல பாதிக்கப்படாம இருக்கு.
ம்ஹ்ம். அருமையா இருக்கு. அருமையா இருக்கு தம்பி. இது வந்து எல்லாருக்கும் தேவையான ஒரு கருத்து. எல்லாருக்கும் வேணும். ஷேர் பண்ணது. சரி, சரி. கண்டிப்பா.
இது எனக்கு ஒரு அனு எக்ஸாம்பிளா இருந்தது.
ஆமா, ஆமா. அத அப்படி எடுத்துக்கலாம். அந்த கதை மூலமா நீங்க வந்து மத்தவங்களுக்கு பிரயோஜனப்படுத்தி சொல்லிட்டீங்க.
மற்றவங்களும் அது மாதிரி ஆமா இந்த கருத்தை அவங்க ஏத்துக்கிட்டாங்கனாலே நல்லா. உங்களை பார்த்ததுல என்னோட சங்கடத்தை என்னுடைய மன சங்கடத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்தும் எனக்கு கொஞ்சம் மனசு பாரம் இறங்கிட்டு டாக்டர்.
சரி. <laughs> கண்டிப்பா, கண்டிப்பா. எனக்கு தானே.
அடுத்து நம்ம மீண்டும் ஒரு நல்ல ஒரு இதுல சந்திப்போம், சிந்திப்போம்.
சந்திப்போம். வாழ்த்துக்கள். வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே.